ராணிப்பேட்டை மாவட்டம் கோலேரி ஓடையின் அருகே வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட குடிநீர் குழாய் சீரமைப்பு பணிகளை நகராட்சி ஆணையர் ஹேமலதா பார்வையிட்டு ஆய்வு செய்தார். சோளிங்கரை அடுத்த பொன்னையாற்றில் இருந்து சோளிங்கர் நகராட்சிக்கு உட்பட்ட வார்டுகளுக்கு குழாய் மூலம் குடிநீர் வழங்கப்படுகிறது. இந்நிலையில் கனமழை காரணமாக கோலேரி அருகில் உள்ள ஓடையில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதில் தரைப்பாலத்தின் அருகில் இருந்த இருபத்தி ஐந்து அடி நீளமுள்ள குடிநீர் குழாய் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டது. தகவல் அறிந்த நகராட்சி ஆணையர் ஹேமலதா, பொறியாளர் ஆசிர்வாதம் ஆகியோர் ஆய்வு செய்து குழாய் அமைக்கும் பணியை பார்வையிட்டு விரைந்து முடிக்க வேண்டும் என உத்தரவிட்டார். சேதமான பகுதியில் குழாய் அமைக்கப்பட்டு பொதுமக்களுக்கு விரைவில் குடிநீர் வழங்கப்படும் என தெரிவித்தார்.